நாகர்கோவிலில் உள்ள கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக நாஞ்சில் கூட்டரங்கில் கொரோனா வைரஸ் பரவலை தடுக்கும் வகையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து அனைத்து துறை அலுவலர்களுடனான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமாது அரவிந்த் அவர்கள் தலைமையில் குமரி மாவட்ட கண்காணிப்பாளர் திருமதி ஜோதி நிர்மலாசாமி முன்னிலையில் இன்று நடைபெற்றது. நடைபெற்ற கூட்டத்தில் குமரி மாவட்டத்தில் கொரோனா வைரஸ் தொற்று பரவாமல் தடுக்கும் வகையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்தும் தடுப்பூசி செலுத்தும் பணிகள் குறித்தும் கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ள மருத்துவ வசதிகள் குறித்தும் விரிவாக ஆய்வு செய்யப்பட்டது. அரசின் அறிவுறுத்தல் படி மாவட்டத்தில் ஆர்டிபிசிஆர் சோதனைகளை அதிகப்படுத்தியும் தடுப்பூசி போடுவதை மேலும் விரிவுபடுத்தவும் மாவட்ட நிர்வாகம் தொடர் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. பரிசோதனையில் தொற்று உறுதிப்படுத்தப்பட்டவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கும் வகையில் தேவையான வசதிகளை ஏற்படுத்தவும் மேலும் கொரோனா வைரஸ் நோயாளிகளுடன் தொடர்புடைய நபர்களுக்கும் பரிசோதனை மேற்கொண்டு அவர்களுக்கும் உரிய சிகிச்சை அளிக்கும் வகையில் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. மேலும் பொதுமக்கள் அனைவரும் பொது இடங்களில் முகக்கவசம் அணிவதையும் சமூக இடைவெளியை பின்பற்றுவதையும் அடிக்கடி சோப்பு போட்டு கைகளை சுத்தம் செய்வது குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அவ்வாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றாதவர்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். கொரோனா நோய் தொற்று பரவாமல் இருக்க அரசு எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு மக்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மா அரவிந்த் அவர்கள் கேட்டுக்கொண்டார். இக்கூட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன், மாவட்ட வருவாய் அலுவலர் ரேவதி மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Commonly affected persons will be the age group of forty to sixty. This uh, above sixty and below twenty-five, almost.